பாஜக அதிமுக கூட்டணி கட்சிகள் என்னைக்காவது அவங்க அதிமுக ஆஃபீஸ்லயோ கட்சி ஆஃபீஸ்லயோ எங்கே மீட் பண்ணதை பார்த்துருக்கீங்களா? எங்கன்னு தெரியுமா நடக்கும் கூட்டம்? ஏதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடக்கும். இதுக்கு பேர் கூட்டணியா? இதையெல்லாம் மக்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறனால தான் நம்முடைய தலைவருக்கு அந்த பெருமை உண்டு. தலைவர் தலைவராக பொறுப்பேற்று பிறகு திமுக சந்திச்ச அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்குன்னா அது தலைவருடைய அந்த மக்கள் நம்புறாங்க, அந்த கிரெடிட் இருக்கு தலைவருக்கு, இவர் நல்லது பண்ணுவாருப்பா அப்படின்னு அது மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தலைவருக்கு அந்த வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப சமீபத்தில் பீகார்ல பாஜகவுடைய இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிராக சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தினாங்க. நம்முடைய தலைவர் போய் கலந்துக்கிட்டாங்க, அவங்களுடைய அழைப்பின் பேர்ல ஏற்றுக்கிட்டு போய் கலந்துக்கிட்டாங்க. நம்முடைய தலைவர்களுடைய தமிழ் பேச்சு அங்கே மொழிபெயர்க்கப்பட்டது. அதை கேட்ட பீகார் மக்கள் பெரும் ஆரவ ஆரவ.